எவர் லாஸ்டிங் லைட்டோட விலை 10 லட்சம் இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு சாதாரண பெண்டன்ட் மாதிரி தான் இருக்கு. அது இது வரைக்கும் மார்க்கெட்ல இருந்த சாதாரண நகை மாதிரி தான் இருக்கு. ஆனா கிங் ஆஃப் the வேர்ல்டை பார்க்க அழகாகவும் அதே சமயம் புது டிசைனாகவும் இருக்கு என்று அங்கிருந்த நிபுணர்கள் இறுதி தீர்ப்பை வழங்கினர். சுரபி போன்ற ஒருத்தியால் எப்படி இவ்வளவு நல்ல டிசைனை உருவாக்க முடிந்தது என்று கிருத்திகா ஆச்சரியமடைந்தாள். கிங் ஆஃப் the world தன்னுடைய நகை டிசைனை விட நன்றாக இருப்பதை அவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அதே சமயம் தோல்வியையும் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்போது அவளிடம் வேறு வழி இல்லை. நடப்பதை பார்த்த ராகுல் முகம் மாறியது. தன் இருக்கையில் இருந்து எழுந்து மேடைக்கு சென்றவன் ஜனனியிடம் இருந்த மைக்கை வாங்கினான். ராகுல் மைக்கை வாங்கியதும் அங்கிருந்த அனைவரும் அவனை பார்க்கத் தொடங்கினர். Hello everyone, everlasting light என்னோட ஒய்ஃப் தான் டிசைன் பண்ணா. My dear guest and experts, நீங்க எல்லாரும் திரும்பவும் ஒரு முறை எவர்லாஸ்டிங் லைட்டை கிளியரா பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைனல் டிசிஷனை சொல்லுங்க என்றான். ஒரு நிமிடத்தில் நிலைமை தலைகீழாக மாறியது. ஏனென்றால் ராகுலை எதிர்க்கும் தைரியம் அங்கு யாருக்கும் இல்லை. அதற்கு காரணம் அவனுடைய குடும்ப பின்னணி. எனவே அனைவரும் அவன் மனைவி செய்த நகை டிசைனுக்கு ஓட்டு போட்டனர். அதை பார்த்த ஜனனிக்கு எரிச்சலாக இருந்தது. இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து புன்னகைத்தவள், இப்போ பதிவான ஓட்டுகளை எண்ணிட்டோம். இங்கிருந்த 300 பேர்ல 230 பேர் எவர்லாஸ்டிங் லைட்டுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸிபிஷன்ல எவர்லாஸ்டிங் லைட் தான் ஸ்பெஷல் ஆர்னமெண்ட் என்றாள். இது சீட்டிங் கிருத்திகா, ஜெயிக்கிறதுக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை என்று சுரபி வருத்தத்துடன் சொன்னாள். கூல் பேபி, அவளால் நேரா உங்ககிட்ட மோதி ஜெயிக்க முடியாது. அதான் குறுக்கு வழியில போய் ஜெயிச்சிருக்கா. இங்க இருக்க எல்லாரும் ராகுலுக்கு பயந்து அவன் ஒய்ஃப் பண்ண டிசைனுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. பட் நீ கவலைப்படாத, இன்னும் நமக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த நகை அதிக விலைக்கு ஏலம் போகுதுன்னு பார்க்கலாம். யாராவது அதிக நகை கொடுத்து அவங்களுக்கு பிடிக்காத நகையை வாங்குவாங்களா என்ன? ஸோ அப்போ நீ பண்ண கிங் ஆஃப் the world தானா ஜெயிச்சிரும் என்று விக்ரம் கூலாக சொன்னான். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் அருகே வந்த கிருத்திகா, நீ பண்ண டிசைன் எல்லாம் என் டிசைன் முன்னாடி எடுப்படாதுன்னு நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன். நீ தான் நான் சொன்னதை காதுல வாங்கிக்காம என் கூட போட்டி போட்டு இப்ப பாரு எவ்வளவு கேவலமா தோத்து போயிட்டேன்னு என்று ஆணவத்துடன் சொன்னாள். இங்க பாரு கிருத்திகா, உன்னால எல்லாம் என்னை எப்பவுமே ஜெயிக்க முடியாது. இப்ப என்ன ஜஸ்ட் ஓட்டிங் தானே நடந்திருக்கு. இப்போ இந்த நகையை ஏலம் விடுவாங்க, அதுதான் யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்கன்னு தீர்மானிக்கும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாரு என்று சுரபி கூலாக சொன்னாள். ஏ சுரபி, உன்னோட அந்த நகை என்னோடதை விட அதிக வேல்யூன்னு இன்னுமா நம்புற? உன் டிசைனுக்கு என் டிசைனுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பார்த்ததானே? அப்படியே நீ பண்ணது என்னோடதை விட நல்லா இருந்தாலும் நாங்கள் நினைச்சா என்ன வேணா பண்ணுவோம். என் புருஷன் ராகுல் ஒன்றும் உன் புருஷன் மாதிரி ஒன்றும் இல்லாதவர் கிடையாது.
அவர்கிட்ட கடல் அளவு சொத்து இருக்கு, நிறைய பணம் இருக்கு. அதை வச்சு அவரால் என்ன வேணும்னாலும் பண்ண முடியும். ஆனா உன்னோட நகையை யார் ஏலத்தில் எடுப்பா? இந்த ஜூஸ் கடைக்காரனா? நீ என் கூட போட்டி போட துணிஞ்சிட்டல, உன்னை தோக்கடிச்சு அந்த கம்பெனியை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறனா இல்லையான்னு பாரு என்று கிருத்திகா கர்வத்துடன் சொன்னாள். அவள் சொன்னதை கேட்ட சுரபியின் முகம் வாடியது. சுரபியின் முகமாற்றத்தை கவனித்த கிருத்திகா மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து கிளம்பினாள். அவள் சொன்னதை கேட்ட விக்ரம் எதுவும் சொல்லவில்லை. கண்மூடி திறந்து நான் இருக்கிறேன் என்றான். அதை பார்த்ததும் அவள் முகத்தில் புன்னகை தோன்றியது. சிறிது நேரத்தில் கண்காட்சி இறுதி கட்டத்தை எட்டியது. Dear guest, design experts, reporters, இப்போ நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க செக்மெண்ட்டுக்கு நாம போக போறோம் என்று ஜனனி சிரித்துக்கொண்டே சொன்னாள். இப்போ உங்ககிட்ட காட்டின எல்லா நகையும் ஏலம் விட போறோம். யார் அதிகம் பணம் கொடுத்து நகையை வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். இங்க இருக்கிற எல்லாருமே ஏலத்துல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்க டைரக்டாவும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இல்ல உங்க பேர் யாருக்கும் தெரிய வேணாம்னா இன்டைரக்டாவும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ ஏலம் தொடங்க போகுது என்று ஜனனி சிரித்துக்கொண்டே சொன்னாள். அனைவரும் ஏலத்தில் ஆர்வமாக பங்கெடுத்துக் கொண்டிருந்த போது ராகுல் தன் இருக்கையில் இருந்து எழுந்து நின்றான். அடுத்த நொடி அனைவரின் கவனமும் அவன் புறம் திரும்பியது. இந்த ரெண்டு நகைகளையும் நானே ஏலத்தில் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால நீங்க யாரும் ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று ராகுல் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அனைவரின் முகமும் வெளிரியது. எவர்லாஸ்டிங் லைட்டை 10 லட்சத்துக்கும் கிங் ஆஃப் the வேர்ல்டை 1 லட்சத்துக்கும் நான் ஏலத்துக்கு எடுத்துக்கிறேன் என்று ராகுல் சொன்னான். கிங் ஆஃப் the வேர்ல்டை நான் ஏன் 1 லட்சத்துக்கு ஏலம் எடுக்க விரும்புகிறேன்னு உங்க யாருக்கும் புரியலன்னு நினைக்கிறேன். 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த கேவலமான டிசைனை யார் விலை கொடுத்து வாங்குவா? இந்த நகையை டிசைன் பண்ணினது ஒரு சாதாரண ஆள். அவளுக்கும் எந்த மதிப்பும் இல்லை, அவ பண்ண இந்த நகைக்கும் எந்த மதிப்பு இல்லை என்ற ராகுல் சுரபியை பார்த்து ஏளனமாக சிரித்தான். <laughs> நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க ராகுல். நான் பண்ண இந்த லாக்கெட்டுக்கு இவ்வளவு கம்மியா விலை டிசைட் பண்ண உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்று சுரபி கோபமாக கேட்டாள். எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கா நான் கேட்டேன்? என்கிட்ட பணம் இருக்கிறது தான் என்னோட ரைட்ஸ். உன்னை விட என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. அதனால என்னால் இந்த ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது. இந்த பதில் உனக்கு போதும்னு நினைக்கிறேன் என்று ராகுல் நக்கலாக சொன்னான். அப்போது விக்ரம் அனைவருக்கும் பின்னால் அமர்ந்திருந்து கௌதமிற்கு ஒரு மெசேஜை அனுப்பினான். மிஸ் ஜனனி, இங்க இருக்கிற யாருமே ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணல, ஸோ நீங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலாம் என்று ராகுல் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ஜனனி, எவர்லாஸ்டிங் லைட் 10 லட்சம் ரூபாய்க்கும் கிங் ஆஃப் the world 1 லட்சம் ரூபாய்க்கும் மிஸ்டர் ராகுல் ஏலம் கேட்டிருக்கார். வேற யாராவது ஏலம் கேட்க விரும்புறீங்களா? ஒரு நிமிஷம் என்று ஜனனி சந்தோஷமாக சொன்னாள். மிஸ்டர் ராகுல், யாரோ உங்களுக்கு எதிராக ஏலம் கேட்டிருக்காங்க என்று ஜனனி சொன்னதும் கோபத்துடன் தன் இருக்கையில் இருந்து எழுந்த ராகுல், என்னை எதிர்க்க இங்கே யாருக்கு தைரியம் இருக்கு என்று கேட்டவன் அந்த ஹாலில் இருந்த அனைவரையும் பார்த்தான். அவனை எதிர்க்க துணிந்தவர் யார் என்று தெரியவில்லை. User number 9527 our king of the வேர்ல்டுக்கு 20 லட்சமும் எவர்லாஸ்டிங் லைட்டுக்கு 15 லட்சமும் கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறார் என்று ஜனனி மகிழ்ச்சியுடன் சொன்னாள். அதை கேட்ட ராகுலின் முகம் மாறியது.
எனக்கு எதிராக ஏலம் கேட்டது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா அவங்க சாவு என் கையில தான் என்று ராகுல் எச்சரித்தான். 20 லட்சம், அதோட வேல்யூவை விட 2 மடங்கு பணம். இவ்வளவு பணம் ஸ்பெண்ட் பண்ண இங்க இருக்க யாருக்கு தைரியம் இருக்கு என்று நினைத்த ராகுல் டென்ஷனில் தன் கைகளால் தலைமுடியை கோதினான். நான் அவ்வளோ தூரம் மிரட்டின பிறகும் யார் இவ்வளவு தைரியமா ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? என் குடும்பத்தை எதிர்க்க இந்த ஊர்ல யாருக்கு தைரியம் இருக்கு என்று ராகுல் யோசித்தான். இப்போ இது முக்கியம் இல்லை, நான் இந்த ஏலத்தில் ஜெயிச்சே ஆகணும் என்று நினைத்தவன், நான் எவர்லாஸ்டிங் லைட்டுக்கு 30 லட்சமும் கிங் ஆஃப் the வேர்ல்டுக்கு 16 லட்சமும் கொடுக்கிறேன் என்றான். கிங் ஆஃப் the வேர்ல்டை அனைவரின் முன்பும் தோற்கடிப்பதுதான் இப்போது முக்கியம் என்று ராகுல் நினைத்தான். அவன் நினைத்தால் எத்தனை லட்சங்களை வேண்டுமானாலும் ஒரு நாளில் செலவழிக்க முடியும். அப்போது ஜனனியுடன் அங்கிருந்த அனைவரும் அந்த சீக்ரெட் யூசர் அடுத்து எவ்வளவு தொகைக்கு ஏலம் கேட்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக காத்திருந்தனர். சரியாக அதே நேரத்தில் அந்த சீக்ரெட் யூசரின் ஏலத்தொகை திரையில் தோன்றியது. அதை கண்ட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். Wow, super! Secret user king of the வேர்ல்டை 1 கோடிக்கும் எவர்லாஸ்டிங் லைட்டை 50 லட்சத்திற்கும் ஏலம் கேட்டிருக்கிறார் என்று ஜனனி சந்தோஷமாக அறிவித்தாள். அதை கேட்டதும் அந்த ஹாலில் இருந்த அனைவரும் பலமாக கைத்தட்டினர். யார் அந்த சீக்ரெட் யூசர் என்று அங்கிருந்த அனைவரும் யோசிக்கத் தொடங்கினர். ராகுல் அதற்கு மேல் ஏலத்தில் பங்கேற்கவில்லை. தன் செருப்பால் தன்னையே அடித்துக் கொண்டது போல அவன் அவமானமாக உணர்ந்தான். ஏனென்றால் அவ்வளவு தொகை அவனால் ஒரே நாளில் செலவழிக்க முடியாது. அவன் ஏலத்தில் தோற்றுவிட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.